வணக்கம் உறவுகளே, இன்றைய தினம் வந்து கிறிஸ்டியனூடாக நாங்கள் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், கிரிகோரி அப்படின்னு சொல்லி ஏரி உண்டு நுவரெலியாவில் உள்ள ஒரு அழகியல் பகுதி அப்படின்னு சொல்லலாம். அந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் மற்றும் உள்ளூர்வாசிகள் வந்து 1983ஆம் ஆண்டில் வந்து சர் வில்லியம் கிரிகோரியின் பெயரிடப்பட்டது. இது வந்து நீர் விளையாடு மற்றும் பொழுதுபோக்கு நடவடிக்கைகளுக்கு வந்து பயன்படுத்தப்படும் ஒரு முக்கிய ஈர்ப்பாகவும் காணப்படுகிறது. ஏரிக்கு அருகில் உள்ள பூங்கா வேக படகுகள், ஸ்வான் படகுகள், டிங்கி படகுகள், போனி சவாரிகள் மற்றும் பல போன்ற பல செயற்பாடுகள் வந்து உங்களுக்கு வழங்குகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்துல ஏரியை சுற்றி வந்து சைக்கிள் பாதை உள்ளது அப்படின்னு கூட சொல்லலாம். உணவு அல்லது சிற்றுண்டியை அனுபவிக்க வந்து ஏராளமான துரித உணவு கடைகளும் வந்து ஒரு தனி பகுதியில் அமைந்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த கிரிகோரி ஏரி ஆய்வாளர்கள் மற்றும் இயற்கை ஆர்வலர்களுக்கு வந்து ஒரு அடையாளமாகவும் இது காணப்படுகிறது. இது வந்து இலங்கை நுவரெலியாவில் நடுவில் அமைந்துள்ளது அப்படின்னு சொல்லலாம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இந்த அழகான பகுதியில் செய்ய வேண்டிய பல விஷயங்கள் மற்றும் அனைத்து வயது மற்றும் ரசனை உள்ளவர்களுக்கான செயல்பாடுகள் உள்ளது அப்படின்னு சொல்லலாம். அது அற்புதமான நீர் விளையாட்டுகள் மற்றும் அமைதியான இயற்கை நடை பயணங்களுடன் வந்து கிரிகோரி ஏரி வந்து நீங்கள் ஓய்வெடுக்கவும் வெளிப்புறங்களை வந்து அனுபவிக்கவும் வந்து விரும்பும் அனைத்தையும் வந்து கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லலாம். இந்த கிரிகோரி ஏரியில் வந்து விஷயங்கள் எப்போதுமே வந்து உற்சாகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து இந்த போனி சவாரிகள் குழந்தைகள் மற்றும் பெரியவர்கள் வந்து இருவருக்குமே வந்து வேடிக்கையாகவும் அழகாகவும் வந்து இயற்கை காட்சிகளை வந்து ரசிக்க ஒரு சிறந்த வழியாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்பகுதியில் பசுமையான தாவரங்கள் மற்றும் அமைதியான சூழ்நிலையும் சுற்றுலாவிற்கு வந்து சிறந்த இடமாக அமைகிறது. இங்கே மக்கள் வந்து ஓய்வெடுக்கவும் வந்து இயற்கை அழகை வந்து அனுபவிக்கவும் முடியும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. இந்த கிரிகோரி ஏரியை வந்து சுற்றி நிதானமாக சவாரி செய்ய பைக்களுக்கு, அதாவது பைக்குள்ள வந்து வாடகைக்கு எடுக்க பல இடங்கள் உள்ளது அப்படின்னு சொல்லலாம். இது இந்த பகுதியில் வந்து அறிந்து கொள்ள சிறந்த வழியாகவும் இந்த ஏரியில் வந்து பல்வேறு பறவை இனங்களும் உள்ளது அப்படின்னு சொல்லலாம். இது பறவைகளை வந்து பார்ப்பதற்கு வந்து சிறந்த இடமாகவும் இது அமைகிறது அப்படின்னு சொல்லலாம். ஏனெனில் வந்து மக்கள் தங்கள் இயற்கை சூழலில் வந்து வெவ்வேறு பறவை இனங்களையும் வந்து பார்க்க வந்து பேரிட முடியும் அப்படின்னு கூட சொல்லப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைய தினம் வந்து நுவரெலியாவில் இருக்கக்கூடிய கிரிகோரி ஏரியை பற்றி பார்த்திருந்தோம். இந்த காணொளி வந்து உங்களுக்கும் பிடிச்சிருக்கும். நீங்கள் கிரிகோரி ஏரியை வந்து பார்க்காதவங்க போய் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் என்ஜாய் பண்ணலாம். இவ்வளோ விஷயங்கள் இருக்கா அப்படின்னு சொல்லி யோசிப்பீங்க. போய் என்ஜாய் பண்ணினா தான் அதை அனுபவிக்க முடியும் அப்படின்றது உண்மை. ஸோ பார்க்காதவங்க போய் பாருங்கள் என்று சொல்லிக்கொண்டு மற்றும் ஒரு சுற்றுலா, அதாவது கிறிஸ்டினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.